எப்படி நம்ப வைக்கலாம்? நம்ம கஷ்டத்துக்கும் அழுகைக்கும் காரணமாக இருக்கக்கூடிய காரணம் வர்த்தான்னு கேட்கணும். அதை விட ஒரு பெரிய சூழ்நிலையை நம்ம வாழ்க்கையில் கடந்து வந்திருப்போம். இப்போ அது என்ன மாதிரியான பாடத்தையும் நமக்கு வேதனையும் கொடுக்குதுங்கிறத யோசிக்கணும். அது கொடுத்த வேதனையை விட அது கொடுத்த பாடம் நம்மளுக்கு வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கோ ஒரு முன்னேற்றத்துக்கோ கண்டிப்பாக பாதை போட்டு கொடுத்துருக்கும். அது போலவே இந்த கஷ்டமும் நம்மளுக்கு ஒரு பாதையை உருவாக்க கடவுள் கொடுத்துருக்காருன்னு மன உறுதியோட நாம் போராடணும். இல்லையா, இது போல் ஒரு கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சது இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போது நம்ம கவனத்தை பிடிச்ச விஷயத்தில் திசை திருப்பணும். அது ஒரு சின்ன குழந்தையோட சிரிப்பாக இருக்கலாம், காலையில் மலர்ற மலராக இருக்கலாம், இனிமையாக கேட்கக்கூடிய இசையாக இருக்கலாம், பக்கத்துலேயே இருக்கக்கூடிய அம்மாவோட அணைப்பாக இருக்கலாம். எது வேணாலும் இருக்கட்டும், நம்மளை சாந்தப்படுத்துகிற, பிரச்சனையிலேருந்து விலக்கி வைக்கிற எதுவாக இருந்தாலும் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது தான். அதை பிடிச்சிக்கிட்டு இப்போ வந்திருக்கக்கூடிய கஷ்டங்களை நம்ம கடந்து போகணும். வாழ்க்கையில் கஷ்டமே இல்லாமல் பிரம்மதேவர் ஒருத்தரை படைச்சிருக்காரு அப்படின்னா அது யாராக இருக்கும்னு அந்த சமயத்தில் யோசிங்க. அப்படி யாராவது இருப்பாங்களா? காக்காய்க்கும் இருக்கும் பிரச்சனை, மனிதர்களுக்கும் இருக்கும் பிரச்சனை, விலங்குகளுக்கும் இருக்கும் பிரச்சனை. ஆனால் நம்மளுக்கு நம்ம கஷ்டங்களும் அழுகைகளும் தான் ரொம்ப முன்னுதாரணமாகவும் முதன்மையாகவும் வந்து நிற்கும். அந்த ஒரு சமயத்தில் மட்டும் அதிலிருந்து நீங்கள் வெளியில் வந்து பாருங்க. அடுத்த உலகத்தில் உங்களுக்குன்னு ஒரு புது வழியும் தன்னம்பிக்கையும் உருவாகும். பார்ப்போம்.